நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இந்த குழந்தை வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நடு ரோட்டில் விழுந்து கிடக்கு. அங்கே ஒரு டாக்டர் வந்து அவங்களுக்கு ஃபுல்லாக இந்த என்ன சொல்றது ஹார்ட்டை பம்ப் பண்ணி அந்த உயிரை காப்பாற்றிருக்காங்க. அதை விட மிக எளிமையாக கே ஒன் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட், அதாவது கிட்னியில் உள்ள முதல் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை வந்து நம்ம வந்து ஒரு பேனா வச்சு, இது மாதிரி கூர்மையற்ற பேனா வச்சு அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக அந்த உயிரை உடனே காப்பாற்றிடலாம். இது வந்து இந்த கே ஒன் எங்கே எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு நான் இமேஜ் வைக்கிறேன். அந்த இடத்துல அந்த இடத்துல நீங்கள் பண்ணுறப்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவுகளுக்கும் அனுப்பி வைங்க. ஏன்னா ஒரு அவசர காலத்தில் இது வந்து ஒரு ஹார்ட் அட்டாக்கோ கார்டியாக் அரெஸ்ட்டு, எபிலிப்சி, ஃபிட்ஸு போன்ற எதாக இருந்தாலும் சரி தான், அவசர காலத்தில் வந்து இது ஒர்க் அவுட் ஆகும். அது மாதிரி எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு கீழே விழுந்துட்டாங்கன்னா அந்த சமயத்தோட நம்ம என்ன பண்ணலாம், அந்த புள்ளியை தூண்டுவதன் மூலமாக அதுலேருந்து வெளில வந்துடலாம். அதை செஞ்சு பாருங்க. இதை கட்டாயம் உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
இந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்னால அப்படியே மயங்கி விழுந்துட்டான். இவன் உயிரே போன நிலை. இந்த நேரத்தில் ஒரு மருத்துவர் அந்த அருகையில் இருக்காங்க. நிறைய பேர் முதல் உதவி பண்ணுறாங்க. அந்த இதயத்தை அடிக்கிறாங்க பாருங்கள். இவங்க இந்த இவங்க டாக்டர்னால ஹார்ட் ரீசெஷன் அப்படிங்கிற மெத்தட் இருக்குது. அந்த இடத்துல ரொம்ப அழுத்தங்கப்போ இதயம் வந்து உடனே ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இவங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பாருங்கள், அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த பையனை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அப்படியே பண்ணிவிட்டு பாருங்கள், எவ்வளோ அப்படியே ஒரு உயிரை காப்பாற்றுக்கு ஒரு உயிரை கொடுக்குற மாதிரி பண்ணிருக்காங்க பாருங்கள். இது பண்ணிவிட்டு பண்ண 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 அவருடைய இதயம் வந்து நல்லா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், அவன் நல்லா ஆகிட்டு அவன் வீட்டுக்கு வந்துட்டான். ஸோ இது மாதிரி ஒரு அவசர காலத்தில் இந்த ஹார்ட் ரீசெஷன் அப்படிங்கிற மெத்தட், அதாவது இதயத்தை இயங்க வைத்தல், அந்த பண்ணிக்கலாம். அப்படிலாம் நீங்கள் வந்து இந்த கே ஒன் அக்குபஞ்சர் பாயிண்ட் போட்டு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸில் நீங்கள் பண்ணுறப்போ இந்த ஹார்ட் உடனே ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடும். உடனே உங்களை மருத்துவமனைக்கு போயிட்டு நீங்கள் அந்த ஃபர்தர் ப்ராசஸ் பண்ணி அந்த உயிரை காப்பாற்றணும். இந்த ஃபஸ்ட் எய்டு மாதிரி அதை பண்ணிக்கலாம். இந்த மருத்துவரை நாம் மனசார பாராட்டுவோம். அவங்க வந்து நீண்ட ஆயுள் நிறை செல்வம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ அவரை வாழ்த்துகிறேன். நீங்களும் இந்த வீடியோ காணொலி பார்க்குறவங்களாம் அவங்கள வாழ்த்துங்க.
நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்விப்பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.